அம்மா இந்தாங்கம்மா பால். ஒரு சொட்டு கூட மிச்சம் வைக்காம கட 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 கடன்னு குடிச்சிருங்கம்மா.
கொண்டாராசா, அம்மா மேல உனக்கு எமுட்டு பாசம். அப்பா அப்பா, ஆயாவுக்கு கொடுத்த பாலில் கொஞ்சம் பூனைக்கு ஊத்துனப்பா, பூனை செத்து போயிடுச்சப்பா.
No, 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 no.
ஆ
ஆ, விஷப்பாலா?
சப்பாத்தி சூப்பரா செஞ்சிருக்கிறம்மா. நல்லா இருக்குதுன்னு தானே சொல்றேன், அப்புறம் ஏன் முறைக்கிற?
யோ, அது தோசையா?
அடி பாவி, தோசை அடி சப்பாத்தி மாதிரி செஞ்சு வச்சிருக்க.
No, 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 no.
மகனே, அழகான பெண்களை பார்த்தா எப்படி நினைக்கணும் தெரியுமா? ஆ, அப்பா சொல்லி கொடுத்துருக்காருமா, எந்த பொண்ணை பார்த்தாலும் உன் சித்தியா நினைச்சுக்கோடான்னு சொல்லி கொடுத்தாருமா அப்பா. ஆமா தானேப்பா?
அட பாவி, வச்சிட்டான்டா ஆப்பு. பூரிக்கட்டை பறக்கறதுக்குள்ள ஓடிருடா முருகேசா, உடம்பு தாங்காது.
No, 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 no.
யோ, எங்கயா ஓடுற? நில்லையா, இருக்குதியா உனக்கு உத.
ஓடிட்டேனே. சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா?
ம் யோ, சமையல்காரனே நீ தான் வந்து சமைக்கிற வேலையை பாரு. அடி பாவி, பாட்டு பானது ஒரு குத்தமா சமைக்க சொல்றியடி.
No, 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 no.
என்ன அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க, பசிக்குது. ஆ.